இப்போ பிஐசியில் ஒரு குழந்தை அட்மிட் ஆயிருந்தா பேரண்ட்ஸ் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. அப்படின்னா நமக்கு வந்து நம்மளோட ஹாஸ்பிட்டல் மோட்டோ வந்து ஃபேமிலி சென்டர் ஹோலிஸ்டிக் அப்ரோச். அதான், அதாவது குழந்தைகளோட ஒரு பேரண்ட்ஸ் இருக்கலாம்.
ஐசியூல இருக்கிற குழந்தைக்கு என்ன மாதிரி சாப்பாடு கொடுக்கப்படும்? ஸோ நார்மலி நாங்கள் வந்து வெளியில இருக்கிற சாப்பாடை வந்து நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். ஏன் அலோவ் பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த குழந்தைங்களுக்கு ஆல்ரெடி அவங்களோட இம்யூனிட்டி எல்லாமே வந்து கம்மியா இருக்கு.
இப்போ பிஐசியில் ஒரு குழந்தை அட்மிட் ஆயிருந்தா பேரண்ட்ஸ் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. அப்படின்னா நமக்கு வந்து நம்மளோட ஹாஸ்பிட்டல் மோட்டோ வந்து ஃபேமிலி சென்டர் ஹோலிஸ்டிக் அப்ரோச். அதான், அதாவது குழந்தைகளோட ஒரு பேரண்ட்ஸ் இருக்கலாம். ஏன்னா குழந்தைங்களை பேரண்ட்ஸ் வந்து பிரிச்சு வச்சிருந்தா அகைன் அது ஒரு அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் தான் குழந்தைங்களுக்கு. அதனால ஒரு பேரண்ட்ஸ் எப்பவுமே அலோவ் பண்ணுவோம். பட் அகைன் பிஐசில நிறைய குழந்தைங்க அட்மிட் ஆகுறதுனால இப்போ ஒருத்தருக்கு மேல ஐசியூல வராங்கன்னா அவங்க வெளியில வெளியில போயிட்டு சாப்பிட்றதுக்கு வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் வெளியில போயிட்டு வராங்க. வெளியில இருந்து நிறைய இன்ஃபெக்ஷன் உள்ள கொண்டு வந்து மற்ற குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அதனால நாங்க வந்து வெளியில இருந்து உள்ள வர்றவங்க யூஸ்வலா வந்து வெளியிலேயே ஒரு சிங்க் இருக்கும், அதுல ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு துணியெல்லாம் முழங்கைக்கு மேல மடிச்சு விட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் உள்ள வரணும். உள்ள வர்றதுக்கு முன்னாடி நமக்கு பிஐசிக்கு செப்பரேட்டா கவுன் இருக்கு, அது ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கும் தனியா செப்பரேட்டா வச்சிருப்போம். அதை அதை போட்டுட்டு தான் உள்ள வரணும். அகெயின் குழந்தைய வந்து தொடறதுக்கு முன்னாடியும் நம்ம ஸ்டெரிலியம் வந்து கையில ஃபுல்லும் நம்ம ஸ்டெரிலைஸ் பண்ணிட்டு தான் குழந்தைய தொடணும். இப்போ அதனால ஒரு பேரண்ட்ஸ் மட்டும்தான் அலௌடு. ஒருத்தருக்கு மேல யாரும் குழந்தைய உள்ள வந்து பார்க்க கூடாது, வேற ரிலேட்டிவ்ஸ் யாருமே வந்து பார்க்க கூடாது.
பெரிய கேள்வி எல்லாருக்கும் இருக்கிறது வந்து, ஒரு ஐசியூல வச்ச குழந்தை அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு நார்மல் லைஃப் இருக்கா அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பா மோஸ்ட்லி அவங்க எல்லாருமே அவங்க பேக் டு பேஸ் லைன் அப்படின்னா அவங்களோட நார்மல் லைஃப் தான் லீட் பண்ணுவாங்க. பட் ஆனா இது வந்து அந்த குழந்தைக்கு வந்த பிரச்சனையை பொறுத்து இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சப்போஸ் ரொம்ப சிவியரான பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு வராங்க, அது எந்த அளவுக்கு அது இம்ப்ரூவ்மெண்ட் வருது, அதை பொறுத்து தான் அவங்களோட லேட்டர் ஆன் லைஃப் எப்படி இருக்குங்கிறது அதோட அவுட்கம் பேஸ் பண்ணியிருக்கும். பட் மோஸ்ட் ஆஃபன் ஐசியூல அட்மிட் ஆகிறதுனால அவங்களோட லைஃப் அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு மிஸ்நாமர் தான் அது. அந்த மாதிரி கிடையாது. மோஸ்ட்லி நல்லா ஆகி வருவாங்க. நார்மல் டு அவங்க எப்படி முன்னாடி இருந்தாங்களோ அந்த அளவுக்கு நார்மல் ஆயிட்டு தான் அவங்க லைஃப் வந்து லீட் பண்ணுவாங்க.
இப்போ நீங்க உங்களுக்கு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்லணும்னா, இப்போ அடல்ட் பேஷண்ட் பேஷண்ட் உங்களுக்கு தெரியும் ஐசியூல அட்மிட் பண்றாங்களா, ஒரு எம்ஐ ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து அட்மிட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு முடிஞ்சிட்டு அந்த சிவியாரிட்டினால வர்ற பிரச்சனை இருக்குமே தவிர அவங்க icu போறதுனால பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுனால அவங்க கொஞ்ச நாள் படியேறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஹெவி எக்ஸசைஸ் எதுவும் பண்ணக்கூடாது அந்த மாதிரி சொல்ற மாதிரி தான் picu முடிஞ்சு போற குழந்தைங்களுக்கு picu வந்ததுனால பிரச்சனை வருதுன்னு கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற எந்த டிசீஸ்னால picu வராங்களோ அதை பொறுத்து தான் இருக்கு. இப்ப சிலர் வந்து ஆஸ்துமானால வந்து அட்மிட் ஆகுறாங்க அப்படின்னா அகைன் அவங்க வந்து திரும்ப பொடி ஆஹ் புகை இருக்கிற இடத்துல போறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் போறாங்கன்னா திரும்ப அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும். அந்த டிசீஸ்க்கான லைஃப் ஸ்டைல் தான் மாடிஃபை பண்ணணுமே தவிர icu வந்ததுக்காக நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்கா லைஃப் ஸ்டைல் மாடிஃபை பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ஸோ இப்போ ஒரு ஐசியூல இருக்கிற குழந்தைக்கு என்ன மாதிரி சாப்பாடு கொடுக்கப்படும்? ஸோ நார்மலி நாங்கள் வந்து வெளியில இருக்கிற சாப்பாடை வந்து நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். ஏன் அலோவ் பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த குழந்தைங்களுக்கு ஆல்ரெடி அவங்களோட இம்யூனிட்டி எல்லாம் வந்து கம்மியாக இருக்கு, ஆல்ரெடி ஆல்டர்டாக இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது வெளியில சாப்பாடு வந்து எப்படி பண்றாங்க, எங்கேருந்து வருதுங்கிறது நம்மளுக்கு ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால இங்கே இங்கே வந்து நம்மளுக்கு டிசீஸ் ஸ்பெசிஃபிக் டயட் தான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ அது எங்கள் ஸ்பெஷல் டயட் கிச்சன்லேருந்தே அந்த குழந்தையோட என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒழுங்கான டைமுக்கு சாப்பாடு மற்றும் இளநீர், லிக்விட்ஸ் அதெல்லாமே கரெக்டாக டைமுக்கு கிடச்சிரும்.
பிஐசியில் குழந்தைங்க வந்து பேரண்ட்ஸ்ட்ட இருந்து பிரிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு அந்த ஒரு ஹோம்சிக் இல்லாம வீட்ல இருந்து வெளியில இருந்தாலும் ஹோம்சிக் இல்லாம இருக்கிற மாதிரி தான் நாங்கள் என்விரான்மெண்ட்டை சுற்றி கிரியேட் பண்ணியிருக்கோம். சில்ட்ரன் ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட் தான் ஐசியூல இருக்கு. அதாவது குழந்தைங்க வந்து டாய்ஸ் வச்சு விளையாடலாம், அதே மாதிரி மியூசிக் தெரப்பி, இந்த மாதிரி எல்லாமே அவங்க என்டர்டெயின் பண்ற மாதிரி நமக்கு செட் பண்ணியிருக்கோம் ஐசியூவை. இப்போ குழந்தைங்க ஒரு ஐசியூக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க நம்ம வந்து பாசிட்டிவா வந்து ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது everything will happen positively. So அதனால we all think in a positive way.